அற்புதமாக இந்த ஐம்புலனை அடக்குகின்ற சித்தர்கள் வரிசையில பிரசன்ட்ல ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த கருவூராரை பத்தி இப்ப நாம கொஞ்சம் சிந்திக்கலாம். அவருக்கு இயற்பெயர் என்னன்றது யாருக்கும் தெரியாது, அவங்க அப்பா அம்மா என்ன பேர் வச்சாங்க அப்படின்ட்டு. பிறந்த ஊர் கரூர். கரூர் எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? திருச்சி போனீங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டரு சேலம் போற வழியிலே இருக்கும். ஈரோடு பவானிலாம் போவோம், கரூர் வழியாக தான் போவோம். அது அங்கே கரூர்னு அற்புதமான ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்தில் பாடல் பெற்ற பிரம்மாண்டமான சிவஸ்தலம் இருக்கு. கரூர் ஆநிலை அப்பர்னு பேர். அவருக்கு பேர் என்ன? காமதேனு வழிபட்டு அருள் பெற்றதுனால ஆநிலை அப்பர். ஆனா பசுமாடு, காமதேனு வழிபட்டு அருள் பெற்ற இடம் அது. அதனால அதுக்கு பேரு ஆநிலை அப்பர் அப்படின்னு பேரு. அந்த ஊர்ல ஒரு சிற்ப சாஸ்திரம் சிலை சிலை வடிக்கின்ற குடும்பத்துல கருவூரார் வந்து தோன்றார். அப்பா அம்மா ரெண்டு பேருமே கல்லுல சிலை வடிப்பாங்க. இப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு சிலை செய்யறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க ஸ்கூல்ல. ஒரு கிளவ் அப்படின்னு சொல்லி மண்ணை போட்டு பிசைஞ்சு என்னென்னமோ பற்றி உருட்டி பெரட்டி பண்றோம், சிலை செய்கிறோம், பொம்மை செய்யறோம்னு சொல்லிவிட்டு. அப்பெல்லாம் கல்லுல சிலை செய்வாங்க. அந்த கல்லுல பேசன்கல், பேசாக்கல், ஊமைக்கல், அற்புதமான உயிரோட்டம் உள்ள கல்லுன்னு ஒவ்வொரு கல்லுலையும் பார்த்த உடனே அதை கண்டுபிடிப்பாங்க. அந்த உயிருள்ள கல்லுல மட்டும்தான் சிலை செதுக்குவாங்க. அந்த சிலைகள் மட்டும்தான் எத்தாந்து பிரதிஷ்டை பண்ணமாக்கா நாம் அதை உருவேத்த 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 அற்புதமாக அவர் வந்து அப்படியே ஜொலிக்க ஆரம்பித்து நம்மளுக்கு திருவருளெல்லாம் கொடுக்கும். அந்த கல்லில் சிலை செஞ்சு வச்சு உருவேத்தனமாக்கா. அந்த மாதிரி பஞ்ச நாம் வந்து இப்போ பஞ்ச லோகத்தில் சிலை செஞ்சாலும் அதுவும் அதே மாதிரி பண்ணும். அந்த மாதிரி கற்ப கற்சிலை வடிக்கிற ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார் அவர் கருவூரார். அவருக்கு இயற்பெயர் என்னன்னு தெரியாது, ஊர் பேரை வச்சு கருவூரார்ன்றான். வளர்ந்து சிற்ப சாஸ்திரத்தை அற்புதமாக கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு சிறந்த சிவனடியார் அவர். அப்படி சிவனடியாராக இருக்கும் பொழுது தவம் செஞ்சு தவம் செஞ்சு தவம் செஞ்சு ரசவாதங்கள் எல்லாம் கற்றுக்கிறார் அவர். அதாவது என்னன்னா, செம்பை தங்கமாக மாத்துறது, தங்கமை பித்தளையா மாத்துறது, இரும்பை தங்கமாக மாத்துறது, இந்த மாதிரி ரசவாதங்கள் எல்லாம் செய்வார் அவர் மிக அற்புதமாக. அந்த மாதிரி இருக்கிற காலத்துல இரண்யவர்மன்னு இரண்யவர்மன் அப்படின்னு பேர் ஒரு ராஜாவுக்கு. அவர் ஒரு சோழ ராஜா, குறுநிலத்துல இருக்கிறார். அப்போ இரண்யவர்மர்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, அந்த சிதம்பரம் இருக்கு பாரு, அந்த கோயில்ல அந்த குளத்துல போய் குளிக்கிறாரு. அப்பெல்லாம் அங்கே கோயில் சும்மா வெறுமனே ஒரு இது மட்டும்தான் இருக்கும் அந்த இடத்துல, பெரிய ஆலயெல்லாம் கிடையாது அங்கே. அந்த குளத்துல குளிக்கும் பொழுது உள்ள போய் முங்கி உள்ள போறாரு பாரு. உள்ள போன உடனே அவருடைய காதுல அப்படியே ஓ ஓம் அப்படின்ற ஓங்காரம் வந்து அவர் காதுல வந்து கேட்குது. கேட்ட உடனே இவர் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த மன்னர் எழுந்து மேலே வந்து பார்க்குறாரு. மேலே வந்தால் ஒன்றுமே இல்லை. திரும்பியும் முங்கி உள்ளே போனோமாக்கா அவர் காதில் திருப்பி அந்த ஓங்காரம் வந்து அப்படியே ஒலிக்குது. ஒலித்த உடனே என்னடா ஆகுதுன்னு அவர் அப்படியே கண்ணை திறந்து சுத்தமுத்தம் பார்க்குறாரு பாரு. அந்த இடத்துல ஒரு நடராஜ பெருமான் காட்சி கொடுக்குறாரு. குளத்து உள்ளோ நடராஜ பெருமான் காட்சி கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, அதை அப்படியே மனசுல உள்வாங்குறாரு. வாங்கிட்டு மேலே வர்றாரு. வந்து ராஜசபையில போய் இதை வந்து மந்திரிங்க கிட்ட இந்த தகவலை சொல்றாரு. சொல்லிட்டு இந்த நாட்டில் யார் யாரெல்லாம் சிற்பக்கலை தெரிந்த கலைஞர்கள் இருக்காங்களோ அத்தனை பேர் இங்கே வர சொல்றா அப்படின்றார். நாட்டில் யார் யாரெல்லாம் மிக அற்புதமாக சிற்பம் செய்வாங்களோ அவங்கள அத்தனை பேரையும் அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே எல்லாருக்கிட்டவும் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சம் சொக்க தங்கத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இவர் அந்த குளத்துல மனசுல இவர் கண்ணில் பார்த்தா இருப்பாரு, அந்த சிலையை இவர் வாய் வழியாக சொல்றாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு ஒரு உருவத்தை வரைஞ்சி கொடுங்கன்னு சொல்கிற போது அப்படியே உருவத்தை வரைஞ்சி காட்டுறாங்க. ஆ, இதே மாதிரி தான் இருக்குது, இந்த மாதிரி சொக்க தங்கத்தில் ஒரு நடராஜர் சிலையை நீங்கள் வடிக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தனை சிற்பிகள் கிட்டும் தேவையான தங்கத்தெல்லாம் கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு டைம், இதை பண்ணிட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் என்கிட்ட எத்தாந்து கொடுக்கணும்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறதுக்கெல்லாம் எல்லா சிற்பியும் தலையாட்டுறாங்க. தெரியுதோ தெரியலையோ தலையாட்டி வைப்போம், தலையை ஆட்டாமல் விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, தலையை எடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பொம்மை மாதிரி தலையாட்டுறாங்க எல்லாருமே. எடுத்துட்டு அவர் போயிட்டார். கொடுத்துட்டு எல்லாம் இவங்க வச்சுக்கின்னு அந்த தங்கத்தை எடுத்து என்னென்னமோ பண்ணி அதை உருக்கி கிறுக்கி ச நடராஜ பெருமானா செய்ய பார்க்குறாங்க. ஒருத்தவங்களுக்கு கூட நடராஜ பெருமான் உருவம் வரவே இல்லை. பல சிற்பிகள் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, நாற்பது நாள் ஆச்சு, நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு, நாற்பத்தி ஆறாவது நாள் வரைக்கும் யாருமே சிலையை செய்யவே இல்லை. எல்லாம் உக்காந்தின்னு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது, மன்னர் நம்மளெல்லாம் வந்து சிலை இல்லைன்ன உடனே நம்ம தலையெல்லாம் எடுக்க போகிறாரு, சிலை இல்லைன்ன உடனே நம்ம தலையை எடுக்க போகிறாரு, எல்லாம் பயந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் கரூர் சித்தர் அங்கே வர்றார். வந்துட்டு நீங்கள் யாரும் பயப்படாதீங்க, நான் வந்து அந்த நடராஜர் சிலையை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளோ நாளில் செய்வேன் அப்படின்றாங்க எல்லாரும். நாளெல்லாம் இல்லை, ஒரே மணி நேரத்தில் செய்கிறேன்.
அப்படின்றாரு. ஒரு மணி நேரத்தில் செய்வ, எப்படி செய்வ அப்படின்னாரு. இந்த மாதிரி இவ்வளோ சிற்பிகளும் வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லி என்னுடைய குருநாதர் போகர் எனக்கு சொல்றாரு. சொல்லி நீ போய் அவங்களுடைய அந்த வருத்தத்தை எல்லாம் தீர்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புனாரு. அனுப்புறவர் என்னுடைய குருநாதர் போகர். நான் இதை ஒரு மணி நேரத்தில் செய்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, அந்த கோயில் கருவறை உள்ள போயிடுறாரு. நடராஜ பெருமானுடைய கருவறை உள்ள போயிட்டு அங்கே போய் என்ன பண்றாரு, ஒரு மணி நேரம் கழிச்சு வெளியில வர்றாரு. வந்த உடனே அற்புதமான ஒரு நடராஜர் சிலை அங்கே உருவாகி இருக்குது. ஒரு மணி நேரத்தில் செய்கிறாரு அந்த சிலையை கருவூரார். செஞ்ச உடனே மன்னருக்கு தகவல் சொல்கிறாங்க. சொன்ன உடனே மன்னர் அங்கேருந்து ஓடி வர்றாரு. நாற்பத்தி ஆறு ஏழு நாள் வரைக்கும் ஒன்றுமே செய்யல, ஆனால் ஒரு மணி நேரத்தில் ஒருத்தன் அந்த சிலையை செஞ்சிட்டானாமே அப்படின்னு சொல்லி வந்து அந்த சிலையை பார்க்குறாரு பாரு. இவர் குளத்து நீர் உள்ள எப்படி பார்த்தாரோ அப்படியே இருக்குது அந்த சிலை. அவரால் அது என்ன உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்குது அவருக்கு, அப்படியே உழுந்து வணங்குறாரு. மிக அற்புதமாக நீங்கள் தாங்க ஒரிஜினலான ஒரு சிற்பி நீங்க, நான் குளத்து உள்ள என்னுடைய கண்ணுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு நடராஜரை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப பாராட்டுறாரு கருவூரார. பாராட்டின உடனே கூட இருக்கிறாங்க பாரு இந்த மந்திரிங்கெல்லாம், எந்த காலத்துலேயும் ஏதாவது ஒன்று கெடுக்கிறதுக்குன்னா ஒரு நாலு பேர் இருப்பாங்க. ஐயா இந்த ஆள் வந்து தங்கத்தெல்லாம் எடுத்துன்னு உள்ளே போனால் நாற்பத்தி ஏழு நாளாக இந்த இருக்கிற சிற்பிங்களால் செய்ய முடியல, இவன் ஒரு மணி நேரத்தில் செஞ்சிட்டான்றான், இதை எங்களால் நம்ப முடியல, இருந்தாலும் இதை நீங்கள் கொடுத்த தங்கத்தில் செஞ்சுத்தானா அப்படின்னு இதை சோதனை பண்ணி பாருங்கன்னு சொன்ன உடனே இவர் செஞ்ச அந்த நடராஜர் சிலை போக மீதி துகள்கள்லாம் கீழே இருந்தது பாரு, அதெல்லாம் எடுத்து செக்கப் பண்ணமாக்கா அதில் வந்து கொஞ்சோண்டு செம்பு கலந்துக்குது. செம்பு கலந்துருக்கு. செம்பு கலந்துருக்குன்னு பார்த்த உடனே இவங்க அவரை மன்னனை உசுப்பி விடுறாங்க. பத்தியா நீங்கள் கொடுத்த தங்கத்தெல்லாம் எங்கே ஒழுக்கி வச்சுட்டான், செம்பை கலந்து ஒரு சிலையை செஞ்சு விட்டான், அவனை சும்மா விடாதீங்க அப்படின்றானுங்க. இவன் ஒரு முட்டாள் மன்னன். இவன் என்ன பண்ணிட்டான், இவன் எல்லாம் கேட்பார் பேச்சை கேட்கறது. இதெல்லாம் கேட்டு அது வரைக்கும் ஆமாய்யா நான் சொக்க தங்கத்தில் தானேயா செய்ய சொன்னேன், நீ எப்படியா செம்பை கலப்பே, நீ உனக்கு வந்து தண்டனை கொடுக்குறேன்ட்டு இவரை பிடிச்சி போய் சிறையில் அடிச்சு விட்டான் கருவூரார். இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சி. சிறையில் அடைச்சி விட்ட உடனே சிறையில் இருக்கிறார் கருவூராரு. மறுநாள் என்ன பண்ணுறாரு, போகர் வராரு. அவரு மூவாயிரம் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னே ஜீவசமாதி ஆனவர். இன்னும் உயிரோட உலாத்திட்டு இருக்காங்க சித்தர்கள்லாம். அதுக்கு சாட்சி இதெல்லாம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே போகர் காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து அஞ்சு சீடர்களோட வராரு இந்த மன்னனை பார்க்கறதுக்கு, இரண்யவர்மன் மன்னனை பார்க்கறதுக்கு வந்து ஒரு சீடர் தலையில ஒரு மூட்டை தங்கம் வச்சுங்கிறார். ஒரு மூட்டை தூக்கின்னு வராங்க, கோணி மூட்டையை எடுத்துட்டு வந்த உடனே, மன்னா நீ வந்து நான் என்னுடைய சிஷ்யன் அவன் அவனை வந்து சிலை செய்யறதுக்காக அனுப்புனேன், அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவன் செஞ்ச சிலையை வந்து நீ குறை சொல்லி அவனை தூக்கி சிறையில் போட்டிருக்க. முதல்ல ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ கொடுத்த சொக்க தங்கத்தில் சிலையே செய்ய முடியாது, முதல்ல அது தெரிஞ்சுக்கோ. அடிப்படை சிற்ப சாஸ்திரம் கூட உனக்கு தெரியல, தெரியாம அவனை தூக்கி நீ சிறையில் அடைச்சிருக்க. முதல் ஒன்று. அப்படியே தப்பி தவறி தப்பும் தகரமா உனக்கு அந்த சொக்க தங்கத்தில் சிலை செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ. அந்த சிலையை நாம் வந்து என்ன பண்ணுவோன்னா யாகம் வளர்த்தி மந்திரங்களை சொல்லி உருவேற்றுவோம். உருவேத்த உருவேத்த அந்த மந்திரங்கள் எல்லாம் பஞ்ச அந்த சொக்க தங்கத்தில் போய் ஏறிச்சின்னு வச்சுக்கேன், நாம் தரிசனம் பண்ண பண்ண பண்ணுறவங்க கண்ணெல்லாம் போயிடும். இது நிஜமானது. இது சொக்க தங்கத்தில் ஒரு சிலையை செய்து வச்செல்லாம் பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. பண்ணமாக்கா அதை உருவாத்த உருவாத்த பார்க்குறவங்களுடைய கண்ணெல்லாம் போயிடுமா. இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு மடையனா இருக்கிற நீ, போகர் அவரை திட்டுறார் ராஜாவை, இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு மடையனா இருக்கிற நீ, இருந்தாலும் பரவாயில்ல, நீ என் சிஷியனை எப்போ சிறையில போட்டியோ நான் இதை ப்ரூவ் பண்றேன். இதோ பாரு, நான் சொக்க தங்கம் ஏத்தாந்து வச்சிருக்கேன், இந்த தங்கத்தை ஒரு தராசு தட்டுல வை, நடராஜ பெருமானை ஏற்று ஒரு தராசு தட்டுல வை, என் சிஷ்யன் செஞ்ச நடராஜ பெருமானை அவர் மேலே போயிட்டாருன்னா நான் சொன்னதெல்லாம் உண்மை, அவர் கீழே நிற்கிறாரு, நான் வச்ச தங்கம் மேலே போயிடுச்சுன்னா நீ என்ன வேணாலும் தண்டனை கொடு அப்படின்னாராம். அந்த நடராஜ பெருமானை ஏத்தாந்து ஒரு தராசு தட்டில் வைக்கிறாங்க, இவர் ஏத்தாந்து ஒரு மூட்டை தங்கத்தை ஏற்றி வைக்கிறாங்க. வச்ச உடனே புசு நடராஜர் மேலே போயிட்டாராம். தங்கம் அப்படியே கீழே நிற்கிது, வச்ச தங்கம். எல்லாரும் அவர் காலில் விழுந்து கதறி, ராஜா என்ன தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன் மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லி போகர் காலில் விழுந்து அழுது கருவூராரை விடுதலை பண்ணி அவர் காலில் விழுந்து கதறினாராம் அந்த ராஜவர்மன் அப்படிங்கிற ராஜா. நீங்கள் இப்போ நடராஜர் கோயிலில் பார்க்குற அந்த பஞ்சலோக சிலை இருக்கு பாருங்க, யார் செஞ்சது? போகருங்கிற சித்தர் செஞ்ச சிலை அது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கருவூரார் செஞ்ச சிலை நாம் இப்போ நடராஜ பெருமானுடைய ஆலயத்தில் பார்க்குற நடராஜர் சிலை. அந்த சிலையை செஞ்சவர் யார்? கரூர் சித்தர். அவர் தான் அதை பண்ணார். அந்த நடராஜ பெருமானுடைய வரலாறே இதான். அந்த மாதிரி இவர் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்தது அவருடைய அற்புதத்தை ஒன்று சொல்கிறேன். நாம் எல்லாம் இப்போ அற்புதமாக பார்க்குறோம் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில்.
தஞ்சை பெரிய கோயில்.
அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு ராஜராஜ சோழனுக்கு எல்லா விதத்திலும் உதவி செஞ்ச ஒரு சித்தர் யாருன்னா கருவூரார். கருவூரார் இல்லைன்னா ராஜராஜேஸ்வரம் கட்டியே இருக்க முடியாது. என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ அற்புதமான ஒரு கோபுரத்தை கட்டிட்டு எண்பது டன் வெயிட்ல ஒரு கல்லை எடுத்து போய் மேலே வைக்கணும். எவ்வளோ டன்னு? எண்பது டன்னு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே என்ன கிரேன் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணாங்க? இதுக்கு என்ன பண்ணலான்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சாஸ்திர சிற்ப சாஸ்திரம் தெரிஞ்சவர் அவரு. பதினெட்டு கிலோமீட்டருக்கு பின்னாடி இருந்து ஒரு சாரம் போடுன்னாராம். பதினெட்டு கிலோமீட்டரு தஞ்சாவூர்ல இருந்து நீங்க போனீங்கன்னா இப்போ போய் பாருங்க, நான் அந்த ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். சாரப்பள்ளம்னு பேர் அந்த ஊருக்கு. வெட்டி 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 அந்த ஊரை ஃபுல்லாக பள்ளமாக்கி அங்கேருந்து மண்ணை கொட்டி இந்த கோபுரம் உயரம் வரைக்கும் சாரம் காட்டுறாங்களாம். அந்த ஊருக்கு பேர் என்ன? சாரப்பள்ளம்னு பேர். இன்றைக்கும் இருக்குது அந்த ஊர். அந்த ஊரெல்லாம் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளோ அற்புதமாக அது ஒரு யாத்திரை பண்ணும் பொழுது இந்த சரித்திர பெற்றதெல்லாம் போய் தரிசனம் பண்ண பாக்கியெல்லாம் அடியன் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி அங்கேருந்து அந்த எண்பது டன்னு கல்லை உருட்டி எடுத்து போய் மேலே வைக்கிறாங்க. எல்லாம் முடிச்சிட்டாங்க. கருவறையில் பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க மூலவரை. மிகப்பெரிய மூலவர் அவர் தான் இன்னைக்கு இருக்கிறதுலையே தஞ்சை பிரகதீஸ்வரர். அதனால தான் அவருக்கு வந்து பெரிய கோயில் அப்படின்றோம். அந்த அவ்வளோ பெரிய மூலவர் வேற எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரி மூலவரை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது பிரம்ம ராட்சசின்னு வந்து ஒரு ராட்சசி வந்து அதை தடுக்குது. பிரம்ம ராட்சசின்னா என்னன்னு தெரியுமா யாருக்காவது? ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா இருக்கீங்களா? இல்லையா?
தெரியலையா தெரியலையா அவருக்கு?
தெரியாதா? அவருக்கு தெரியாதா? பிரம்ம ராட்சசினா அதாவது என்னன்னா, வேதங்கள் படித்து நீதி நேர்மை நியாயமா எல்லாத்தையுமே அப்படியே தராசு முள் போல பேசுவாங்க. யாரு? வேதம் படிக்கிறவங்க. அந்த காலத்துல அந்தணர்கள் அப்படி நீதி நேர்மை நியாயம்தான் அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்தணர்கள்னால வேதம் படித்தா அதன் பிரகாரம் ஒழுகணும். அந்த அந்தணர் குலத்துல தப்பு தப்பா எவனாவது ஒருத்தன் வந்து கொடுமையான செயல்கள் எல்லாம் செய்யறான்னு வச்சுக்கோ, வேதம் படிச்சுட்டு. பிராமணன் ஒருவன், வேதம் படித்த பிராமணன் வந்து ஒழுக்கமற்ற வாழ்வு வாழ்ந்தான்னா இறந்து மறு பிறவி வந்து ராட்சசனா பிறப்பானா. பிராமணன் ராட்சசமா பிறக்கிறதுனால பிரம்ம ராட்சசன் பேர் அவனுக்கு. யார் யாரெல்லாம் ஒழுக்கம் இல்லாம வாழறார்களோ வேதம் படித்த அந்தணர்கள், அந்த அண்ண அந்தணர்கள் எல்லாம் பிரம்ம ராட்சசர்களா பிறவி எடுப்பாங்களாம் அடுத்த பிறவியில. அவங்க அவங்க எப்படின்னா ராட்சச குணம் வந்தா என்ன பண்ணுவாங்க? இன்னும் கொடுமை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரம்ம ராட்சசி வந்து இந்த தஞ்சை பெரிய கோயில் மூலவரை பிரதிஷ்டை பண்ண முடியாம கலாட்டா பண்ணிட்டான். இவருடைய அந்த சித்துனால அந்த பிரம்ம ராட்சசியை அழிக்கிறார். யார்? கருவூரார். அழிச்சு அந்த மூலஸ்தானத்துல பிரகதீஸ்வரருங்கிற பெரிய பெருமானை பிரதிஷ்டை பண்றார். அது பண்ணது யாருன்னு சொன்னா கருவூர் சித்தர் தான். இவ்வளவும் பண்ணி முடிச்ச உடனே அந்த கரூரில் இருக்க அந்தணர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு சிற்பம் செய்கிற குலத்தில் பிறந்தவன் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டானே, இவனை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி, அவன் ஒழுக்கமான ஆளே கிடையாதுங்க, அவன் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா மாமிசமும் மதுவும் இருக்குங்க, அவன் அந்த மாதிரி மாமிசத்தையும் மதுவையும் தின்ற ஆளு, மதுவை குடிக்கிற ஆளு, மாமிசத்தை தின்ற ஆளு, அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி ராஜா கிட்ட போய் இல்லாதையும் பொல்லாதையும் போட்டு விட்றாங்க. விட்ட உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, வீரர்களெல்லாம் அனுப்பி அவருடைய அந்த இல்லத்தை வந்து ரெய்டு பண்ணுறாங்க. சிபிஐ அனுப்பி, ராஜா வந்து சிபிஐ அனுப்புகிறாரு, ஒரு டீமை அனுப்பி அவர் கரூராருடைய இல்லத்தை ரெய்டு பண்ணுறாங்க. உள்ளே போய் பார்த்தோமாக்கா இவங்க சொன்ன மாதிரி ஒன்றுமே இல்லை. இவர் மேலே யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த ஐயர் வீட்டிலேருந்து மதுவையும் மாமிசத்தையும் எடுத்தாந்தாங்களாம். இவர் பேரில் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? அந்த பிராமணர் வீட்டில இருந்து மதுவையும் மாமிசத்தையும் எடுத்தாந்த உடனே அவன் கூட அந்த ராஜா காலில் விழுந்து, ராஜா நான் இதெல்லாம் தப்பு, நான் தொடவே இல்லை, நான் தொடவே மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன், தெரியாமல் என் வீட்டில் யார் யார் தந்து வச்சாங்கன்னே தெரியல எனக்குன்னு சொல்லி ராஜா காலில் விழுந்து கதறானா. கதறின உடனே அதெல்லாம் இல்லைடா, உன் வீட்டில் இருந்தாண்டா ஏத்தாந்தா உனக்கு தாண்டா தண்டனாராம். அப்போ தான் கருவூரார் வந்தாராம், மன்னா அவர் தப்பே செய்யல, என்ன பேரை கெடுக்கணும்னு சொல்லி என் வீட்டில் வச்சாரு, அதை நான் அவர் வீட்டுக்கு அனுப்புனேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அதனால் அவரும் தப்பு செய்யாதவர், பொறாமைங்கிற தப்பை செஞ்சவர் அவர், வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அப்புறம் ராஜா அவரை மன்னிச்சு விட்டாராம். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் பல சித்து வேலைகள்லாம் செஞ்சுட்டு அற்புதமான வேலைகள்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கதைலாம் சொல்லலாம், ரொம்ப டைம் ஆகினே இருக்கான், அதனால் போதும். இது வரைக்கும் என்ன பண்ணுறாரு, பகவானே நமக்கு இந்த பூலோக வாழ்க்கை போதும், நான் உங்ககிட்ட வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேராக பசுபதிநாதர் கோயிலுக்கு போனாராம். கரூரில் இருக்க இறைவனுடைய திருநாமம் என்னன்னு சொன்ன முதல்ல ஆனிலை அப்பர். ஆனிலை அப்பர்னா பசுபதிநாதர் அப்படின்னு பேர். பசுபதிநாதருக்கு பேர் தான் ஆனிலை அப்பர். நேராக போகிறாரு, அப்படியே அந்த மூலவரை வந்து ஆலிங்கனம் பண்ணி, பகவானே நான் உன்கிட்ட வந்துடுறேன், என்னை இட்டும் போயிடுன்னாராம். அப்படியே அந்த சிவலிங்கத்தில் போய் இரண்டரை கலக்கிறார். கரூரில் பசுபதிநாதர் கோயிலில் மூலஸ்தானத்தில் ஜீவசமாதி ஆனவர் யாருன்னா இந்த மகான் கருவூரார். அவருடைய ஜீவசமாதின்னு தனியாக கிடையாது, இறைவனுடைய அப்படியே அந்த திருமேனியில் போய் ஐக்கியமாயிடுறார். பல அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தி இந்த வாழ்ந்த ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அற்புதமான ஒரு சித்தர் இந்த கருவூரார். போதுமா? இன்னொரு சித்தரை பேசலாமா? வேணாம், போதும். சிவ சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஆ, ஏ நீதான் நீதான்.
நான் தானா? எங்க என் புக்கு எங்க? ஆ.